கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாநில நிர்வாக குழு மாநில குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விடுதலை போராட்ட வீரர், தகைசால் தமிழர், சமூக விடுதலை போராளியார் நல்லக்கண்ணு அவர்களின் நூற்றாண்டு மற்றும் தமிழ்நாடு மாநில நிர்வாக குழு மாநில குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் பாரதி, சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் தலைமையில் ராயா கிராண்டில் நடைபெற்றது. இதில் மாநில செயலாளர் முத்தரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த மாநில கூட்டத்தில் அகில இந்திய பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராஜா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவபுண்ணியம், உலகநாதன், மாநில துணை செயலாளர் பெரியசாமி, வீரபாண்டியன், மாநில பொருளாளர் ஆறுமுகம், தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் மூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பெஞ்சல் புயலில் உயிரிழந்த குடும்பங்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சத்தை மறுபரிசீலனை செய்து பத்து லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும். பயிர் சாகுபடி செய்திருந்த வேளாண் நிலங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ள நிவாரண நிதியை மறுபரிசீலனை செய்து ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் வீதம் நிதி வழங்க வேண்டும். கால்நடை இழப்புக்கு அறிவிக்கப்பட்ட நிவாரண நிதியை மறுபரிசீலனை செய்து உயர்த்தி அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.